வணக்கம் மக்களே, இது என்னுடைய முதல் கதை வாசிப்பு. கதையின் தலைப்பு தாலி. தாலியை கண்களில் ஒத்திக் கொண்டாள் அஞ்சலை. தலையில் கட்டோடு போதையில் தள்ளாடியபடியே வந்தான் புருஷன். அதை பார்த்துத்தான் அனிச்சைச் செயலாக நடந்தது தாலியை கண்களில் ஒத்திக் கொண்டது. பக்கத்து வீட்டு பெண்களில் குடிகார புருஷன் மேல இன்னா அக்கறை? நையாண்டி குரல் கேட்டது. அசட்டை செய்தாள். அஞ்சலைக்கு தூக்கம் பறிபோனது. புரண்டு புரண்டு படுத்தாள். மறுநாள் காலை என்ன நடக்கும் என்று அவள் மனதில் நிழலாடின. இன்னாமே நான் குடிகார காசை எவனுக்கு அழுவுறே? நான் கேட்டா குடுக்க மாட்டியா? கேட்டு கேட்டு அலுத்து போன ஒன்று. அப்போதுதான் கண்ணயர்ந்தாள். விடிந்துவிட்ட அறிவிப்பாக ஒலிபெருக்கியில் மாரியம்மா மாரியம்மா பாட்டு ஒலித்தது. இந்த பாட்டு எதுக்கு இந்த நேரத்தில்? மாரியம்மாவுக்குத்தான் கண் இல்லையே, கண் இருந்தா புருஷனை திருத்தணும்ல? ஆதங்கத்தில் அவளை திட்டிவிட்டு அவளே, நீ என்ன செய்வ, நான் ஒருத்திதானா? ஒரே நேரத்தில் ஆயிரத்தெட்டு பேரை காப்பாற்ற பண்ணணும் அவளே தேற்றிக் கொண்டாள். புருஷன் கண் விழித்தான். காயத்தின் வலியையும் மறந்து, இன்னாமே எனக்கு ஐநூறு ரூபா வேணும். இன்னா செய்வியோ ஏது செய்வியோ, ரூபாயோட வா, இல்லைனா எங்கேயாவது ஒழிஞ்சு போ. போதை அவனை இப்படியெல்லாம் பேச வைத்தது. ஐநூறு ரூபாய்க்கு எங்கே போவது? யோசித்து யோசித்து கடைசியில் ஊர் பெரிய மனுஷன் சுந்தரராஜ கோபாலகிட்டத்தான் போகணும், வேற வழி இல்லை என முடிவுக்கு வந்தாள். பெரிய மனுஷன் வீட்டுக் கதவை தட்ட தலையை வெளியே நீட்டி, அஞ்சலையா புருஷனுக்கு காசா? எதிர்பார்த்திருப்பார் போலிருக்கிறது. அவரே கேட்டுவிட்டார். இதோ பார் அஞ்சலை, எப்போ பாரு கடன் வாங்கி வாங்கி உன் புருஷனுக்கு காசை கொடுக்குற. அவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வரானா போயிட்டான். உன் புருஷனை கூட்டி வா, நான் அவன்கிட்ட நேர்லையே தாரேன் என்றார். அவசர அவசரமாக வீட்டுக்கு ஓடினாள். புருஷனை கூட்டி வந்தாள். பெரிய மனுஷன் வீட்டு கேட்டிற்குள் நுழைந்தவுடன், அஞ்சலை உன் புருஷன் வெளியே இருக்கட்டும், நீ மட்டும் உள்ற வா. அஞ்சலைக்கு திக்கென்றது. இதுவரைக்கும் இப்படி கூப்பிட்டதில்லையே. அதிர்ச்சியானாள். ஐநூறு ரூபாய்க்கு இப்படியா? என்னமோ அவளை அலைக்கழித்தது. இன்னா அஞ்சலை யோசிக்கிற? உள்ற வா. வலிய கூப்பிட்டு இதுவரைக்கும் ஐம்பதாயிரம் வாங்கிட்ட, எப்போ திருப்பி தரப்போற? உன் புருஷனும் லாயக்கில்ல, அவனால் ஒரு சுகமும் இல்லைங்கிறது உன் உடம்ப பார்த்தாலே தெரியுது. அதனால் என்னோட ஆசைக்கு இணங்கினா ஐநூறு இல்லை ஐயாயிரம் கூட தரேன். அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் வாங்கின ஐம்பதாயிரத்தையும் தள்ளுபடி பண்ணுறேன். என்ன சொல்கிற? கேட்டதும் மிளகாயை அரைத்து பூசினா போல உடம்பெல்லாம் திகுதிகுவென்றது. யோ, நீ எல்லாம் பெரிய மனுஷனா?
ஐநூறு ரூபாய்க்கு முந்தி விரிக்க சொல்றியே, உன் பொண்டாட்டிகிட்ட எவனாவது கேட்டா உனக்கு எப்படி இருக்கும்? ஆவேசமாகக் கேட்டாள். அஞ்சல, நான் ஒண்ணும் உன் புருஷன் மாதிரி குடிகாரன் இல்ல. நான் குடும்பஸ்தன்தான் ஒத்துக்கறேன். நீ பணம் கேட்ட போதெல்லாம் நான்தானே கொடுத்தேன். இதுக்கு ஒரு முடிவு வேண்டாமா? ஒண்ணு நீ ஒத்துக்கோ, இல்ல நாளைக்கு ஐம்பதாயிரத்தோட வா. நீ வரலேன்னா நானே உன் வீட்டுக்கு வந்து உன் உடம்ப பதம் பார்த்துருவேன். உன் புருஷன் குடிகாரன் கையாலாகாதவனாயிற்றே, அவன் வருவானா? நெத்தியடி அநியாயத்தை நியாயப்படுத்தினார் பெரிய மனுஷன். இவ்வளவு நேரமாயிற்றே, ஐநூறு ரூபாய் வாங்குனதற்கு இவ்வளவு நேரமா? சன்னலருகே எட்டிப் பார்த்தவனுக்கு பெரிய மனுஷன் பேச்சைக் கேட்டதும் அவன் நாடி நரம்பெல்லாம் சூடேறியது. உள்ளே போனவன், துத்தேரி, கையாலாகாதவன் நினைச்சு என் பொண்டாட்டிய கூப்பிடுறியா? நான் யாருன்னு நாளைக்கே காட்டுறேன் சவால் விட்டான். வெளியே போடா நாயே துரத்தினார். மறுநாள் பெரிய மனுஷன் மனைவிக்கு விஷயம் அரசல் புரசலாகத் தெரிந்தது. என்னாங்க, நான் ஒருத்தி குத்துக்கல்லாட்டம் இருக்கப்பவே இன்னொருத்திய பொண்டால் கூப்பிட்டாங்களாமே. என் கூட இத்தனை வருஷமா குடும்பம் நடத்துனது வேஷமா? இது நியாயமா? கண்ணீரால் கேள்வி வளர்த்தாள். அடியே, என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா? குடிகாரனா இருந்தாலும் கல்யாணம் ஆகாதவனா இருந்தாலும் அவனவன் பொண்டாட்டி பத்தினியாத்தான் இருக்கணும்னு தான் நினப்பான். அவன் பொண்டாட்டியும் திருத்தாம விட்டுட்டா. நானும் பணத்தை கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிட்டேன். அவன் மொடா குடிகாரன் ஆனதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாயிட்டேன். இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு தான் வேற வழியே இல்லாம தான் அந்த அஸ்திரத்தை விட்டேன். நீ மார்க்கெட்டுக்கு போனா அஞ்சலையின் புருஷன் பற்றி தெரி விசாரிச்சு தெரிஞ்சுக்கோ. அவன் என்ன பண்ணுறான்னு தெரியும் என்றார். மார்க்கெட்டுக்கு போகும்போது பார்த்தால் அதே டாஸ்மாக் கடையின் வெளியே நின்றிருந்தான் அஞ்சலையின் புருஷன். ஆனால் அது சைடிஷ் தயாரிக்கும் அடுப்படியில் ஆம்லெட் போட்டபடி இருந்தான். புருஷனின் அஸ்திரம் நன்றாகத்தான் வேலை செய்துள்ளது. தன் புருஷனை நினைத்து சந்தோஷமாக தன் தாலியை கண்களில் ஒத்திக்கொண்டாள் பெரிய மனுஷனின் மனைவி அஞ்சலாதேவி. முற்றும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.